வணக்கம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். தசரத மன்னர் ரிஷ்யருங்கரை அணுகி ஒரு விண்ணப்பம் செய்தார். மேன்மை பொருந்திய விரதங்களை உடைய முனிவரே, என் குலம் நசிந்து போகாமல் இருக்க மக்கட்பேறை வேண்டுகிற என் விருப்பம் நிறைவேற மேலும் ஏதாவது செய்ய வேண்டி இருந்தால் அதற்கான வழியை நீங்கள் எனக்கு காட்ட வேண்டும் என்று அவர் வேண்டிக் கொண்டார். ரிஷ்யருங்கர், உன் குலம் புகழ் பெற்று விளங்கும் வகையில் உனக்கு 4 மகன்கள் பிறப்பார்கள் என்று தசரதரை ஆசிர்வதித்தார். இதை கேட்டு மகிழ்வெய்திய தசரதர் இந்த வரத்தை அடைவதற்கு தான் மேலும் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். சிறிது ஆலோசனைக்கு பிறகு மாறாத தூய்மையும் நுட்ப மதியும் கொண்ட ரிஷ்யருங்கர் தசரதரிடம், உனக்கு 4 மகன்கள் பிறப்பதற்காக நான் ஒரு யாகம் செய்கிறேன். அதர்வ வேதத்தில் கூறப்பட்டிருக்கும் அந்த யாகம் நிச்சயமாக பலன் தரக்கூடியது என்று கூறினார். இதைத் தொடர்ந்து புத்திர காமேஷ்டி என்ற அந்த யாகம் ரிஷ்யருங்கரால் தொடங்கப்பட்டது. அக்னியில் ரிஷ்யருங்கர் நெய்யை சமர்ப்பித்தார். யாகம் தொடர்ந்து நடந்தது. தசரதற்காக புத்திர காமேஷ்டி யாகத்தை ரிஷ்யருங்கர் நடத்தி கொண்டிருக்கும் போது பிரம்மதேவனை அணுகிய தேவர்களும் சித்தர்களும் மகரிஷிகளும், உங்களிடமிருந்து கிட்டிய அருளின் பலத்தினால் ராவணன் என்கின்ற ராட்சசன் எங்கள் எல்லோரையும் துன்புறுத்தி வருகிறார். மகிழ்ச்சி அடைந்த மனதோடு கூடிய நீங்கள் அவருக்கு வரம் தந்தீர்கள். அன்று தொடங்கி அவரால் நாங்கள் பாதிக்கப்பட்டு வருகிறோம். கெட்ட மதியுள்ள ராவணன் 3 உலகங்களையும் நடுங்க செய்து வருகிறார். பெரியோர்களை அவமதிக்கிறார். தேவர்களுக்கெல்லாம் அதிபதியாகிய இந்திரனையும் கூட கேவலப்படுத்த முனைகிறான். உங்களிடம் பெற்ற வரத்தினால் மற்றவர்களால் வெல்ல முடியாத நிலைமையை அடைந்துவிட்ட அவர் ரிஷிகளையும் கந்தர்வர்களையும் யட்சர்களையும் ஹிம்சித்து வருகிறார். சூரியனால் அவரை சுட முடியாது. காற்று அவனுக்கு அஞ்சி ஒதுங்குகிறது. அலைகளால் கொந்தளிக்கும் சமுத்திரம் அவரை பார்த்து அடங்குகிறது. அவரிடமிருந்து எங்களுக்கு உண்டாகும் தொல்லைகளை நீக்க அவரை வதம் செய்வது ஒன்றுதான் வழி. இப்படி வேண்டிக் கொள்ளப்பட்ட பிரம்மா தேவர்களாலும் கந்தர்வர்களாலும் யட்சர்களாலும் அசுரர்களாலும் ராட்சசர்களாலும் தான் கொல்லப்படக்கூடாது என்ற வரத்தையே ராவணன் என்னிடம் கேட்டு பெற்றார். மனிதர்களை மதிக்க தகுந்தவர்களாக அவர் கருதாத காரணத்தினால் அவர்களிடமிருந்து பாதுகாப்பை கோரி அவர் வரம் கேட்கவில்லை. ஆகையால் மனித பிறவியினால் மட்டுமே அவரை வதம் செய்ய முடியும். மற்றபடி ராவணனுக்கு மரணம் என்பது கிடையாது என்று கூறினார். மனிதனால் ராவணனுக்கு அழிவுண்டு என்று அறிந்த தேவர்களும் ரிஷிகளும் மன நிம்மதி அடைந்தார்கள். சிருஷ்டி எனும் செயலை பூர்த்தி செய்வதற்காக பிரம்மதேவர் பிரஜாபதிகளை படைத்தார். அவர்களில் ஒருவர் கஸ்யப்ப பிரஜாபதி. இவரை பிரம்மாவின் மகன் என்று சில புராணங்களும் பிரம்மாவின் பேரன் என்று சில புராணங்களும் வர்ணிக்கின்றன.
தக்ஷனுடைய மகள்களாகிய திதி, அதிதி, தனு ஆகியோரும் இவரது மனைவிகள். கசியபருக்கும் அதிதிக்கும் பிறந்தவர்கள் தேவர்கள். கசியபருக்கும் திதிக்கும் பிறந்தவர்கள் தைத்தியர்கள் அல்லது அசுரர்கள். கசியபருக்கும் தனுவுக்கும் பிறந்தவர்கள் தானவர்கள். இவர்களும் அசுரர்களைப் போன்றவர்களே. யக்ஷர் தேவர்கள் வகையைச் சார்ந்தவர்கள். அவர்கள் கசியப்ப பிரஜாபதியின் வம்சத்தில் அவருடைய ஒரு பேத்தியின் மூலமாக வந்தவர்கள். ராட்சசர்களும் இதே வழியில் வந்ததால் யக்ஷர்களுக்கு ஒரு வகையில் அவர்கள் சகோதரர்கள் ஆவார்கள். ராவணன் ராட்சச வம்சத்தில் வந்தவர். யக்ஷர்கள், சித்தர்கள், கின்னரர்கள், கந்தர்வர்கள், அப்சரஸ்கள் ஆகியோர் தேவர்களின் வகையைச் சார்ந்தவர்கள். பிரகலாதன், மகாபலி போன்றவர்கள் அசுரர்கள். மால்யவான், சுமாலி போன்றவர்கள் ராட்சசர்கள். அவர்கள் வழியில் வந்தவர் ராவணன். அந்த சமயத்தில் உலகங்களின் அதிபதியான மகாவிஷ்ணு சங்கு, சக்கரம், கதை போன்ற ஆயுதங்களை தரித்தவராக அங்கே தோன்றினார். தேவர்களும் ரிஷிகளும் அவரை நமஸ்கரித்து, தர்மங்களை அறிந்தவரும் பெரும் வள்ளலுமாகிய தசரத மன்னன் மக்கட்பேறு வேண்டி யாகம் செய்து கொண்டிருக்கிறார். முனிவர்களுக்கு ஒப்பான ஞானம் பெற்ற அந்த அரசருடைய மூன்று மனைவிமார்களிடத்தில் உங்களுடைய அம்சத்தை பகிர்ந்து கொண்டு அவர்களுக்கு மகன்களாக நீங்கள் தோன்ற வேண்டும். தான் பெற்ற வரத்தின் மூலமாக தேவர்களால் கொல்லப்பட முடியாத தன்மை அடைந்து விட்ட ராவணனை மனிதனாக இருந்தே நீங்கள் வதம் செய்ய வேண்டும். தேவர்களையும் கந்தர்வர்களையும் சித்தர்களையும் ரிஷிகளையும் பெரிதும் துன்புறுத்தி கொண்டிருக்கிற அவரை வதம் செய்வதற்காக மனிதர்க்கிடையே நீங்கள் தோன்ற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். மகாவிஷ்ணு அவர்களுடைய வேண்டுகோளை ஏற்றார். பயத்தை விலக்குங்கள், உங்களுக்கெல்லாம் நன்மை உண்டாகட்டும். நல்லோருக்கு அச்சத்தை விளைவிக்கிற ராவணனை அவரை சேர்ந்தவர்களோடு உலக நன்மைக்காக அழிப்பதற்கு மனிதனாக பிறக்கிறேன். இவ்வாறு கூறிய அவர் தன்னுடைய அம்சத்தை நான்கு பாகங்களாக பகிர்ந்து கொண்டு தசரதரை தந்தையாக அடைவது என்று மனதில் தீர்மானித்தார். பெண்களை மானபங்கப்படுத்துவதையும் ரிஷிகளை துன்புறுத்துவதையும் மூன்று உலகத்தினரையும் வருந்த செய்வதையும் வழக்கமாக கொண்டுவிட்ட அந்த ராவணனுக்கு பிரம்மதேவர் அளித்த வரத்தின் காரணமாக மனிதர்களைத் தவிர வேறு வகையில் அவருக்கு அழிவு கிடையாது. ஆகையால் மனிதனாக இருந்தே அவரை வதம் செய்வீராக என்று தேவர்களும் ரிஷிகளும் கூறியதை கேட்டுக்கொண்டு எல்லோராலும் பூஜிக்கப்பட்டவரான மகாவிஷ்ணு அங்கிருந்து அகன்றார். பூவுலகில் தசரதற்காக செய்யப்பட்டு கொண்டிருந்த வேள்வி தீயிலிருந்து அப்போது ஒரு தோற்றம் வெளிப்பட்டது. நிகரில்லா ஒளியும் பெரும் கம்பீரமும் சிறந்த லட்சணங்களும் மலை போன்ற உயரமும் அசாதாரண பலமும் பொருந்திய ஓர் உருவம் யாக அக்னியிலிருந்து தோன்றியது. தங்கத்தினாலானதும் வெள்ளியிலான மூடியை உடையதுமான ஒரு பாத்திரத்தை கையில் ஏந்தி கொண்டு தோன்றிய அந்த தெய்வீக உருவம் தசரத மன்னரை பார்த்து பேசியது. அரசரே, பிரம்மனை சார்ந்தவராக என்னை அறிந்து கொள்வாயாக.
யாகத்தின் மூலம் தேவர்களை வேண்டிக் கொண்ட உனக்கு இப்போது பலன் கிட்டியிருக்கிறது. அரசர்களில் சிறந்தவரே, மக்கட்பேற்றை உனக்கு அளிக்கவல்ல இந்த தெய்வீகமான பாயாசத்தை பெற்றுக்கொள். உன்னுடைய மூன்று மனைவிமார்களுக்கும் இந்த பாயாசத்தை கொடுப்பாயாக. யாகம் செய்த பலனை நீ அடைவாய். இந்த அற்புதத்தை செய்துவிட்டு அந்த உருவம் அப்படியே மறைந்தது. பாயாசம் கொண்ட பாத்திரத்தை அந்த தெய்வீக உருவத்திடமிருந்து பெற்றுக்கொண்ட தசரத மன்னர் பெரும் புதையலை அடைந்த ஏழை போல் மகிழ்ச்சிக் கடலில் மூழ்கினார். சற்றும் தாமதம் இல்லாமல் தசரதர் தனது மனைவி கௌசல்யிடம் அந்த பாயாசத்தில் பாதியை கொடுத்தார். மிகுந்திருந்த பாதியில் பாதி பாகத்தை சுமித்திரைக்கு கொடுத்தார். மற்ற பாகத்தை கைகேயிக்கு கொடுத்த போது மேலும் கொஞ்சம் மிகுந்திருக்கவே அதை சுமித்திரைக்கே கொடுத்தார். மூன்று மனைவிகளும் சிறிது காலத்தில் கர்ப்பம் தரித்தார்கள். தசரத மன்னர் மனம் மகிழ்ந்தார். தசரதற்கு ஆயிரக்கணக்கான மனைவிகள் உண்டு என்று வால்மீகி ராமாயணத்திலோ வேறு முக்கிய ராமாயணங்களிலோ சொல்லப்படவில்லை. பௌத்த ராமாயணத்தில் இப்படி வருவதாக ஒரு குறிப்பு சில நூல்களில் காணப்படுகிறது. வால்மீகி ராமாயணத்தை பொறுத்தவரையில் அயோத்திய காண்டத்தில் ஒரு இடத்தில் தசரதருடைய அரண்மனையின் அந்தப்புரத்தில் 350 பெண்மணிகள் இருந்ததாக குறிப்பு வருகிறது. ராமரின் சிற்றன்னைகள் என்றும் அவர்கள் வர்ணிக்கப்படுகிறார்கள். ஆனால் தசரதரின் மனைவிகள் என்று ஒரு இடத்திலும் கூட அவர்கள் வர்ணிக்கப்படவில்லை. அந்த கால வழக்கத்தையொட்டி அரசருடைய அரண்மனையின் அந்தப்புரத்தில் பல பெண்மணிகள் இருந்திருக்கலாம். இந்த 350 என்ற எண்ணிக்கையை அப்படித்தான் கொள்ள வேண்டியிருக்கிறது. ஏனெனில் ராவணனை பற்றி கூறுகையில் அவருடைய ஆயிரக்கணக்கான ஸ்திரீகள் என்று கூட ராமாயணம் சொல்கிறது. தசரதர் விஷயத்தில் அப்படிப்பட்ட குறிப்பை காணோம். தசரதரின் மனைவிமார்கள் என்று தெளிவாக கூறப்படுகிறவர்கள் கௌசல்யை, சுமித்திரை, கைகேயி ஆகியோர்தான். அவர்கள் மூவருக்கும் இந்த வரிசைதான் வால்மீகி ராமாயணத்தில் கூறப்படுகிறது. மகாவிஷ்ணுவின் அம்சம் பாதி அளவில் ராமரிடத்திலும், கால் பாக அளவில் பரதனிடத்திலும், கால் பாக அளவில் லக்ஷ்மணன், சத்ருகன் ஆகியோரிடத்திலும் அமைந்ததாக கூறப்பட்டிருக்கிறது. கம்பராமாயணத்திலோ மகாவிஷ்ணுவே ராமராகவும் அவருடைய சங்கு, சக்கரம் மற்றும் அவர் துயிலும் ஆதிசேஷன் ஆகியவை முறையே பரதன், சத்ருகன், லக்ஷ்மணன் ஆகியோராக பிறந்ததாகவும் கூறுகிறது. இவ்விஷயத்தில் துளசிதாசரின் ராமாயணம் வால்மீகி ராமாயணப்படியே அமைகிறது. வால்மீகியும் கம்பரும் வேள்வித் தீயிலிருந்து ஒளிமிக்கதோர் உருவம் தோன்றி தசரதற்கு பாயாசம் அளித்ததாக கூற, துளசிதாசரின் ராமாயணம் அக்னி தேவனே யாகத் தீயிலிருந்து வெளிப்பட்டு தசரதரிடம் பாயாசம் அளித்ததாக கூறுகிறது. இதற்கிடையே மேலுலகில் மனிதனாக இருந்தே ராவணனை வதம் செய்யும் பொறுப்பை ஏற்ற விஷ்ணுவுக்கு அந்த மனிதக் கடமையை செய்து முடிக்க மற்ற பல தேவர்களும் உதவ வேண்டும் என்று பிரம்மதேவன் கட்டளையிட்டார். இதற்கேற்ப எல்லா மாய வித்தைகளையும் அறிந்தவர்களாகவும், வீரர்களாகவும், நீதி சாஸ்திரத்தை உணர்ந்தவர்களாகவும், அறிவாளிகளாகவும், வானர உருவம் படைத்தவர்களாகவும் பல சந்ததிகளை யக்ஷ, கின்னர, அப்சர பெண்களிடம் தேவர்கள் உண்டாக்கினார்கள். பிரம்மதேவனே முன்பு படைத்த கரடி வேந்தனான ஜாம்பவானைத் தவிர சிறந்த வானர புருஷராகிய வாலியை இந்திரன் உண்டாக்கினார். ஒளி வீசும் சுக்ரீவனை சூரியன் படைத்தார். புத்தி கூர்மை படைத்த நளன் என்ற வானரனை விஸ்வகர்மா படைத்தார். புத்தியிலும் பலத்திலும் தன்னிகரற்ற ஹனுமானை வாயுதேவன் படைத்தார். இப்படி வானர தலைவர்களும் வீரர்களும் தேவர் வகையினரால் படைக்கப்பட்டனர். இப்படி உண்டாக்கப்பட்டவர்கள் வேண்டிய உருவத்தை எடுத்துக்கொள்ளும் வல்லமை படைத்தவர்களாகவும், கடலையும் தாண்டக்கூடியவர்களாகவும், மலைகளையும் அசைக்கக்கூடியவர்களாகவும், பெரும் பலம் வாய்ந்தவர்களாகவும் பிறந்தார்கள். அவர்களை எல்லாம் வாலி ஆளத் தொடங்கினார். இந்த வானரங்கள் சாதாரண குரங்குகள் அல்ல என்பது ஏற்கனவே விளக்கப்பட்டது. சபல புத்தி, எளிதில் உணர்ச்சி வசப்படுதல், விஷமத்தில் ஆர்வம் போன்ற சில குணங்கள் உடையவர்களாக இவர்கள் வர்ணிக்கப்பட்டாலும் அவர்களுடைய அறிவு கூர்மையும் வீரமும் பலமும் எல்லையற்றதாக சுட்டிக்காட்டப்படுகின்றன. அவர்கள் ஆடை ஆபரணங்கள் அணிந்தவர்கள் என்பது மட்டுமல்லாமல் அழகானவர்கள் என்றும் வர்ணிக்கப்படுகிறார்கள். சுக்ரீவனின் பட்டாபிஷேகம் வர்ணிக்கப்படும் விதத்திலிருந்து அவர்கள் சாஸ்திர அறிவு கொண்டவர்களாக இருந்தார்கள் என்பது தெளிவாகிறது. அவர்களுடைய இருப்பிடமாகிய கிஷ்கிந்தை வெள்ளை மாளிகைகளை உடையதாகவும் அகலமான தெருக்களை உடையதாகவும் செல்வம் கொழிக்கும் இடமாகவும் வர்ணிக்கப்படுகிறது. ஆசனங்களும் படுக்கைகளும் இசை கருவிகளும் கூட வானர்களிடையே பழக்கத்தில் இருந்தது என்பது இராமாயணத்தில் கூறப்படுகிறது. ஆகையால் இராமாயணத்தில் வரும் வானர்கள் இன்றைய குரங்குகள் அல்ல. யாகம் முடிந்து 12வது மாதமாகிய சித்திரை மாதத்தில் சுக்ல பட்சத்தில் நவமி திதியில் புனர்வசு நட்சத்திரத்தில் சூரியன், அங்காரகன், சனி, குரு, சுக்கிரன் ஆகிய 5 கிரகங்கள் தங்களுடைய உச்ச ஸ்தானங்களில் நிற்க கடக லக்னத்தில் தெய்வீக லட்சணங்கள் பொருந்திய விஷ்ணுவின் அம்சமான ராமன் என்ற குழந்தையை கௌசல்யை பெற்றெடுத்தாள். கைகேயியிடத்தில் பரதனும் சுமித்ரைக்கு லக்ஷ்மணன், சத்ருகன் ஆகிய இரட்டையரும் பிறந்தார்கள். புஷ்ய நட்சத்திரத்தில் பரதனும் ஆயில்ய நட்சத்திரத்தில் லக்ஷ்மணன், சத்ருகன் ஆகியோர் பிறந்தார்கள். தேவ வாத்தியங்கள் முழங்கின. கந்தர்வர்கள் பாடினார்கள். அப்சரஸ்கள் நடனம் செய்தார்கள். வானம் பூமாரி பொழிந்தது. குலகுருவாகிய வசிஷ்டர் கௌசல்யையின் மகனுக்கு ராமன் என்றும் கைகேயியின் மகனுக்கு பரதன் என்றும் சுமித்ரையின் மகன்களுக்கு லக்ஷ்மணன், சத்ருகன் என்று பெயர் சூட்டினார். குழந்தைகளுக்கு நடத்தப்பட வேண்டிய எல்லா வைதீக சடங்குகளும் முறையாக நடத்தப்பட்டன. நால்வருமே முறையாக பயிற்சிகளை பெற்று வேதங்களை அறிந்தவர்களாகவும் வீரம் நிறைந்தவர்களாகவும் உலகுக்கு நன்மை செய்வதில் நாட்டம் உடையவர்களாகவும் ஞானவான்களாகவும் வளர்ந்தார்கள். ராமரிடம் மாறாத அன்பு படைத்தவராக லக்ஷ்மணன் வளர்ந்தார். லக்ஷ்மணன் அருகில் இல்லாவிட்டால் ராமர் உணவு உட்கொள்ளவும் மறுப்பார் என்கிற அளவுக்கு அவர்களிடையே அன்பு மேலோங்கியது. இதேபோல் பரதனுக்கு நெருக்கமானவராக சத்ருகன் வளர்ந்தார். நற்குணங்கள் எல்லாவற்றையும் கொண்ட நான்கு சிறுவர்களும் அறியாமல் ஒரு தவறு செய்தாலும் அதை நினைத்து வருந்தும் இயல்புடையவர்களாக இருந்தார்கள். பெரியோர்களுக்கு பணிவிடை செய்வதிலும் வில்வித்தையில் தேர்ச்சி அடைவதிலும் தர்ம சாஸ்திரங்களை படித்து அறிவதிலும் அந்த சிறுவர்களின் ஆர்வம் குறைவற்றதாக திகழ்ந்தது. கிடைப்பற்கரிய மகன்களை பெற்ற மகிழ்ச்சியில் திளைத்த தசரத மன்னர் தன் மகன்களுக்கு திருமணம் செய்வதை பற்றி ஆலோசனைகளை தொடங்க வேண்டிய நேரம் வந்துவிட்டதாக உணர்ந்து மந்திரிகளிடமும் ஆச்சாரியர்களிடமும் உறவினர்களிடமும் அமர்ந்து அதை பற்றி யோசிக்க ஆரம்பித்தார். அப்போது தசரத மன்னனின் அரண்மனைக்கு மகாமுனிவராகிய விஸ்வாமித்தர் வந்தார். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ராமாயண கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.